இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஒம்பது மணிலேருந்து இன்றைக்கி காலையில் இப்போ இந்த நிமிஷம் வரையும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை காவல்துறையினர் மூலயமா நாங்கள் சந்திச்சுட்டு கொண்டிருக்கோம். என்னென்னா நேற்று வந்து நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் அனுமதி கேட்குறப்போ ஸ்டேஜ் நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூ இருக்காது, எந்த சைடும் வண்டிங்களை நாங்கள் பிளாக் பண்ணி கொடுத்துறோம், உங்கள் வண்டிங்களாம் பார்க்கிங் பக்கத்துலேயே விட்டுடலாம், ஸ்டேஜ் போகிற பேக் சைடும் சரி வண்டி விட்டுடலாம், அந்த சைடும் வண்டி விட்டுடலாம்னு கமிஷனர் ஆஃபீஸில் சொன்னாங்க. அதையும் நாங்கள் இது பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பீச் ரோட்டில் வண்டி விட்டுட்டு நீங்கள் எல்லாம் நடந்து வாங்கன்றாங்க. ஆனால் நடந்து வரும்போதும் உள்ளே விட மாட்றாங்க. அப்போ எப்படி நிகழ்ச்சி நடக்கும்? எங்கள் தளபதிக்கு எப்படி நிகழ்ச்சி நடக்கிறப்ப என்னென்ன பிரச்சனைகளுக்கு கொடுத்தாங்களோ இப்போ தொடர்ந்து அதே பிரச்சனைகளை இங்கே தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கங்கே எல்லாருமே அங்கங்கே இப்போ வழிமறிச்சு வண்டிங்களை இப்படி போங்க அப்படி போங்க திசை திருப்பி ஒரு நான் சாதாரணமாக இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு இந்த சைடில் இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் வர்ற இதுக்கு கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் சுத்த விட்டு நீங்கள் போங்க அப்படின்றாங்க. சரி, அந்த மூணு கிலோமீட்டர் சுத்த விட்டு உள்ளே விட்றாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ எப்படி தான் நிகழ்ச்சிக்கு வர்றது? அனுமதியும் கொடுக்குறோன்றாங்க, அப்புறம் அனுமதி இல்லைன்றாங்க. என்னதான் பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
ரெண்டு சைடும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்களா சார்?
ரெண்டு சைடு மட்டும் இல்லைன்னா நாலு சைடும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லாஸ்ட்ல ஒரு பிளாக்கு, அந்த சைடு ஒரு பிளாக்கு, இப்படி சுத்திட்டு போய் பீச்சில் விட்டுட்டு வாங்கன்றாங்க. சப்போஸ் பீச்சில் விட்டுட்டு இப்படி வரும்போது இப்படி வராதீங்க அப்படி போங்கன்றாங்க.
தவெக தொண்டர்கள்
வாகனங்களை மட்டும் அனுப்ப மாட்டாங்களா இல்ல பப்ளிக் அலோவ் பண்ண மாட்டாங்களா? ஐ மீன்
இல்லை, இப்போ பப்ளிக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. வண்டிங்க முதல்ல அலோவ் பண்ணல, இப்போ பப்ளிக்கே அலோவ் பண்ணுறாங்க. உங்களுக்கு கேட்டு இந்த சைடு கிடையாது, அந்த சைடு என்ட்ரன்ஸ் வாங்கன்றாங்க. இப்போ நீங்கள் இந்த முனையில் போனீங்கனாலே உங்களுக்கே தெரியும் டிராஃபிக் இந்த சைடு வண்டி அலோவ் இது பண்ணாங்க.
ரெண்டு வழி இருக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு வரத்துக்கு. இந்த வழியும் வர முடியல, அந்த வழியும் வர முடியல. அப்புறம் இந்த ஆர்ப்பாட்டம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு கோணத்தில் மட்டும்தான் இதை பண்ணுறாங்களே கண்டி ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக பிஜேபிக்கு ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்டம் திமுக செயல்படுது, இது உண்மை.
திமுக செயல்படுது.
ஏன்னா எஸ்ஆர்ஐ எதிர்த்து எதுக்கு நம்ம பண்ணுறோம் இந்த ஆர்ப்பாட்டம் சொல்லுங்க?
நாங்கள் எஸ்ஆர் எதுக்குறோம் எதுக்குறோம் டெய்லி முதலமைச்சர் அறிக்கை கொடுக்குறாரு. பக்கம் பக்கமாக அறிக்கை கொடுத்துருக்க முதலமைச்சர் அவர்கள். அது எஸ்ஐ எடுத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், அதுக்கு எவ்வளோ ஒத்துழைப்பு தரணும்? எதுக்குறோம் சொல்கிறாங்க. இந்த எஸ்ஆர்ஐ எதுக்குறோம், தமிழக அரசு மூலியமா நாங்கள் இது எதுக்குறோம், குறுகிய காலத்தில் இதை நடத்துறீங்கன்றாங்க. அதே தானே நாங்கள் கேட்குறோம். அப்புறம் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி தரீங்க, ஆனால் அனுமதி கொடுத்த மாதிரி கொடுக்குறீங்க, அதை மறுக்கப்படுது. என்ன காரணம்?
வெறும் மாவட்ட செயலாளர் தலைமை தான் இருக்கு.
மாவட்ட செயலாளர் தான் நாங்கள் பதிமூணு மாவட்ட செயலாளர் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்.
ஒருங்கிணைந்து இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணுறோம்
சார், எஸ்ஐஆர் ஃபார்ம் உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நேத்து வீடியோல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க Vijay சார்.
சார். நாங்கள் இங்கே நாங்கள் இங்கே நடக்கிற நிகழ்வுகளை பற்றி நாங்கள் பேசிட்டு இருக்கோம் சார்.
அதை எப்படி
இங்கே நாங்கள் எங்களுடைய வேதனைகளை பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். எங்களால் இங்கே வர முடியல. குறிப்பிட்ட எங்கள் கழக தோழர்கள் இங்கே இந்த நிகழ்வுக்கு வர முடியலன்ற ஒரு மன ஆதங்கத்தை இங்கே பதிவு பண்ணிட்டு இருக்கோம்
முதல்ல அதை சரி பண்ணுங்க சார், அதுக்கப்புறம் நீங்க கேளுங்க, பேசுவோம்.
சார். நேற்று நைட்லேருந்து இந்த ஸ்டேஜ் கூட போட முடியல சார்.
நீங்க பேசுறீங்களா? உங்க தரப்புல இருந்து போயிட்டு கேட்டீங்களா?
சார். நாங்கள் நேற்று நைட்டு ஒன்பது மணில கேட்குறோம்
இல்ல, இப்ப வந்து உள்ள விடலன்னு சொல்லியிருந்தீங்களே, அது தொடர்பா போய் கேட்டீங்களா?
சார். அங்கே உட்காந்துருக்காரு காவல்துறை துணை ஆணையர் உட்காந்துருக்காரு.
காவல்துறையினர்கிட்ட கேட்டீங்க, உள்ள விடல, என்ன
கரெக்டான ரெஸ்பான்ஸே இல்லை.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க அப்படி வாங்க விடுவாங்க அப்படின்றாங்க.
நடந்து வந்தாலும் பப்ளிக் விட மாட்டேங்கிறாங்களா இல்ல எப்படி?
இல்லை இல்லை, இப்போ வண்டிங்க இங்கே முதல்ல பிளாக் பண்ணி விட மாட்டேன்னாங்க. இப்போ அந்த சைடு வண்டினாங்க, இப்போ வண்டி இப்போ நீங்கள் நேராக அங்கே பீச்சுக்கு போயிடுங்கன்றாங்க.
ஒரு டூ வீலர் கூட விட மாட்றாங்க சார்.
ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா இந்த லாஸ்ட்ல வரும்
இல்ல, இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? இப்ப என்ன அடுத்து?
அடுத்த கட்ட
சார் இல்லை சார்,
பர்மிஷன் கொடுத்த மாதிரி அளவு
நடவடிக்கை
இல்லை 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 சார், இப்போ மெரினா பீச் ரோட்லேருந்து நான் இப்போ திருவான்மியூர், ஓகே, வேளச்சேரி மயிலாப்பூர் தொகுதியில் இருக்கிறவங்க, அப்புறம் சோழிநல்லூர் சோழிநல்லூர் தொகுதியிலேருந்து வரோன்னு வச்சிங்களேன்.
கொடுக்கணும் எங்களுக்கு.
இப்போ வரும்போது அந்த முனையில் ஸ்டாப், அந்த முனையில் நிறுத்துறாங்க. சரி நிறுத்திட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, மெரினால போய் பார்க் பண்ணிட்டு வாங்கன்றாங்க. மெரினால பார்க் பண்ணுறது நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே போய் யூட்டர்ன் பண்ணி வரணும். அந்த யூட்டர்ன் பண்ண உடனே அங்கே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரைட்டில் போவாங்க, ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாது. சார் நாங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கே நடந்து தான் போக போகிறோன்றோம். இல்லை இல்லை நீங்கள் அந்த ரூட்டில் போகக்கூடாது, தீவித்திடல் ரோடு விட்டு ஒன்று தீவித்திடல் இங்கே வந்தால் இங்கேயும் வண்டி பார்க் பண்ணல, திரும்ப இப்போ வண்டி எடுத்து போய் நான் மெரினால போட்டு திரும்ப அங்கேருந்து வரணும். பார்த்துங்க தோ இருக்குது, அப்படியே யூட்டர்ன் பண்ணால் இங்கே வில்ல, அதையே விட மாட்டாங்க. இதுக்கு எத்தனை யூட்டர்னு எத்தனை சுத்தல். சாதாரண ஒரு மாவட்டம் இல்லைங்க, இந்த நிகழ்ச்சி பண்ற மாவட்ட செயலாளர் உள்ள வரத்துக்கு இவ்வளோ சூழ்நிலை இப்படி கட்டுப்பாடு வச்சா தொண்டர்கள் எப்படி வருவாங்க உள்ள, எப்படி இந்த நிகழ்ச்சி நடக்கும்?
தொண்டை எப்படி?
நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு பர்மிஷனே கொடுத்துருக்க கூடாது.
சார் அன்னைக்கு வந்து அஜி
சார். அப்போ வந்து இல்லை இல்லை அப்போ வந்து அப்போ இல்லை இல்லை நீங்கள் சொல்றது இது வந்து அப்போ எங்கள் பொதுச் செயலாளர் ஒரு ஒரு இடமா மக்களை நேரில் நேரில் போய் சந்திச்சு இப்போ நாங்கள் வண்டி ஏற்றிட்டு போகிறோம், நாங்கள் டூ வீலர் எடுத்துட்டு போயிட்டு அங்கே கேட்குறோம்.
இப்ப நாங்க இல்லைங்க, இங்க நாங்க பேசுறதுக்கு வரல, நாங்களும் பாருங்க, நாங்க ரோட்டு மணிக்கு போறோம், ஒரு வார்த்தை உங்ககிட்ட பேசிட்டு போறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
பாருங்க,
இல்ல சார், சாலை மறியல் பண்ண சாலை மறியல் பண்ண போறீங்களா?
யாரும் இப்ப இங்க இல்ல, நாங்க இப்ப இங்க இருக்க போறதில்ல, நாங்க ரோட்டுக்கு போய் அங்க போய் அதை தான் போய் பார்க்க போறோம். எங்க ஆளுங்க உள்ள வரதுக்கு அந்த சைடுல இந்த சைடுல நின்று நாங்க இட்டுன்னு வரதுக்கு நாங்க போறோம்.
இல்லை நான்.
Okay okay okay.
ஓகேங்களா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.